Hello students, this is Uma Karthikeyan, your maths ma'am. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமன்பாட்டியலில் எடுத்துக்காட்டு 3.7. இது பப்ளிக்கில் கேட்டிருந்த ஒரு முக்கியமான சம்ம. இதே மாடலில் இன்னொரு கே அப்படின்னு வச்சு வரும். அந்த சமயம் நம்ம அதோட கண்டினியூஷனாக பார்த்துடலாம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பி என்பது ஒரு மெய்யெண் எனில் ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இன்னும் சமன்பாட்டின் மூலங்களின் தன்மையை பியின் அடிப்படையில் ஆராய்க. ஸோ மூலங்களின் தன்மையை ஆராய்ச்சி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம டென்த்லேயே பார்த்துருந்ததான். டெல்டா அப்படின்னு b² - 4ac அப்படின்னு ஒன்று வச்சுருப்போம். அதை டெல்டா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. டெல்டா வந்து ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா மெய் மற்றும் சமம், மெய் மற்றும் சமம் அப்படின்னு வச்சுருப்பீங்க. டெல்டாவோட மதிப்பு கிரேட்டர் தென் 0, அதாவது ப்ளஸ் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா மெய் மற்றும் வெவ்வேறானவை அப்படின்னு வச்சுருப்பீங்க. மெய் மற்றும் வெவ்வேறானவை. அதே வந்து நெகட்டிவ் நம்பராக டெல்டாவினுடைய மதிப்பு 0 விட கம்மியாக மைனஸ் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா கற்பனை எண்கள் அல்லது மெய்யெண்கள் அல்ல அப்படின்னு போட்டிருப்பீங்க. கற்பனை அப்படின்னு போட்டிருப்போம். இதுதான் வந்து மூலங்களின் தன்மை அப்படிங்கிறது. இது வந்து நம்ம 10th பார்த்துருப்போம். ரீகால் பண்ணிக்கோங்க ஒரு தடவை. டெல்டா அப்படிங்கிறதா மூலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது. அதோட மதிப்பு வந்து b² - 4ac. இப்போ ஒரு இருபடி சமன்பாடுலேருந்து முன்னாடி நம்பர் ஃபர்ஸ்ட் வந்து ஏ, அடுத்து பி, அடுத்து சி அப்படின்னு எடுப்போம் இல்லையா? அதுலேருந்து எடுத்துட்டு அதெல்லாம் அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு எக்ஸாக்டாக 0 வந்துச்சுன்னா தீர்வுகள் வந்து மெய்யாகவும் இருக்கும். அதே ரெண்டுமே 1 1 1 2 2 அந்த மாதிரிலாம் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிடைக்கும். அதே வந்து ப்ளஸ்ஸாக கிடைக்கிது, இந்த ஆன்சர் வந்து ப்ளஸில் கிடைக்கிது அப்படின்னா மெய்யாக இருக்கும், மெய்யெண்களாக இருக்கும். ஆனால் வெவ்வேறு தீர்வுகளாக 1 7 1/2 5 அந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்கும். அதே வந்து நெகட்டிவ்ல வந்துச்சுன்னா தீர்வுகள் காண இயலாது அப்படிலாம் போட்டிருக்கோம். ஆனால் நமக்கு இப்போ வந்து 12th வந்துட்டோம். அந்த தீர்வுகள் கற்பனை எண்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பனை எண்கள் அப்படின்னு ஒரு செகண்ட் சாப்டர் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ லெஸ் தேன் 0 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, அதாவது நெகட்டிவ் நம்பராக வந்துச்சுன்னா அது வந்து கற்பனை எண்களாக இருக்கும். இதுதான் மூலங்களின் தன்மை அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து எதன் அடிப்படையில் ஆராய சொல்லியிருக்காங்கன்னா பியின் அடிப்படையில் ஆராய்க. ஸோ கொடுத்துருக்கிற கணக்கில் இருக்க பியின் அடிப்படையில் நம்ம அதை வச்சு பியோட மதிப்பு எப்படி இருந்துச்சுன்னா அந்த மூலங்கள் இந்த மூணு வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். இது வந்து 3 மார்க்கில் பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க. சரி வாங்க இப்போ பார்க்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்கிற கணக்கு 4x² + 4p into x plus p plus 2 equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏயினுடைய மதிப்பு 4, பி வந்து பிங்கிறது எக்ஸினுடைய கீழே, பிங்கிறது எக்ஸினுடைய கீழே. ஸோ எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா 4 பின்னு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பி. அடுத்து சி அப்படிங்கிறது மாறிலி, மாறிலினா எக்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, பியும் ப்ளஸ் 2. இந்த இடத்துல தப்பு பண்ணிடாதீங்க. பி ப்ளஸ் 2 சேர்ந்து வந்து உங்களுக்கு சியினுடைய மதிப்பு. ஸோ இப்போ நம்ம டெல்டாவில் கொண்டு போய் இதை அப்ளை பண்ணுவோம். So delta equal to b square minus 4ac. இதில் பி அப்படிங்கிறது 4p. So 4p the whole square minus 4 into ஏவினுடைய மதிப்பு 4, சி வந்து பி ப்ளஸ் 2.
ஸோ இப்போ இந்த 4 4 16 அதை உள்ளே கொண்டு போய்க்கோங்க. ஸோ 4 பி ஸ்கொயர் அப்படின்னா 16 பி ஸ்கொயர்டு, இதை பெருக்குனீங்கனாலும் திரும்ப 16 இன்ட்டு பி ப்ளஸ் 2. இப்போ இந்த 16 உள்ளே கொண்டு போய்க்கோங்க. ஸோ 16 பி ஸ்கொயர் மைனஸ் 16 பி, அந்த 16 கூட பொதுவாக எடுத்துடலாம். 16 பொதுவாக எடுத்துட்டிங்க அப்படின்னா பி ஸ்கொயர் மைனஸ் பி, இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிருங்க, மைனஸ் 2. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிது. இது வந்து டெல்டாவினுடைய மதிப்பு. ஸோ இதை வச்சு தான் நாம் இப்போ ஆராய்ச்சி செய்யணும். ஸோ இந்த சமன்பாடு வந்து எக்ஸாக்டாக 0 அப்படின்னு வந்துச்சுன்னா மெய் மற்றும் சமமான மூலங்கள். அப்போ பி மதிப்பு எப்படி இருக்கணும்? டெல்டா வந்து கிரேட்டர் தென் 0வாக இருந்துச்சுன்னா பி மதிப்பு எப்படி கிடைக்கும்? அப்போ மெய் மற்றும் வெவ்வேறான மூலங்கள் கிடைக்கும். லெஸ் தேனாக இருந்துச்சுன்னா கற்பனை மூலங்கள் கிடைக்கும். இதுதான் நம்ம சொல்லப்போம். ஃபஸ்ட்டு மெய் மற்றும் சமமான மூலங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மெய் மற்றும் சமமான மூலங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னா டெல்டாவினுடைய மதிப்பு எக்ஸாக்டாக 0ன்னு இருக்கணும். இதுதானே டெல்டா, இதோட மதிப்பு 0. அதாவது 16 into p square minus p minus 2 வந்து 0 அப்படின்ட்டு இருக்கணும். ஸோ 16 அந்த சைடு போனுச்சுன்னா 0 ஆயிரும். இப்போ p square minus p minus 2 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு, பியில் அமைந்த இருபடி சமன்பாடு. அப்போ அதை தீர்வு காண்க. பெருக்குனா மைனஸ் 2, கூட்டினா மைனஸ் 1. இப்போ ஓ ரெண்டு ரெண்டுன்னு போட்டிங்கன்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் கொடுங்க, பெருக்குனா மைனஸ், கூட்டினாலும் மைனஸ் 1ன்னு கிடச்சிரும். ஸோ பி ப்ளஸ் 1 into p minus 2 equal to 0. அப்போ பி ஈக்குவல் டு மைனஸ் 1, 2 எனும் பொழுது மெய் மற்றும் சமமான மூலங்கள் கிடைக்கும். இது மெய் மற்றும் சமமான மூலங்கள் எப்போது கிடைக்கும் அப்படின்னா பியோட மதிப்பு மைனஸ் 1ன்னோ இல்லை 2ன்னோ கிடைக்கும் பொழுது மெய் மற்றும் சமமான மூலங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து மெய் மற்றும் வெவ்வேறான மூலங்கள் கிடைக்கணும் அப்படின்னா டெல்டா வந்து மதிப்பு கிரேட்டர் தென் 0வாக இருக்கணும். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்போ டெல்டா கிரேட்டர் தென் 0, டெல்டாவினுடைய மதிப்பு 16 into p squared minus p minus 2, இதோட மதிப்பு கிரேட்டர் தென் 0. இங்கே நம்ம வந்து பி ஸ்கொயர் இதை திருத்து வச்சுருக்கோம். ஸோ 16 இன்ட்டு பி ப்ளஸ் 1 இன்ட்டு பி மைனஸ் 2 நம்மளோட மதிப்பு கிரேட்டர் தென் 0. நம்ம 11th இந்த மாதிரிலாம் கிரேட்டர் தென் 0, அதாவது அசமன்பாட்டிகளுக்கு நம்ம எப்படி தீர்வு கண்டுபிடிக்கணும்னா அது ஒரு சிங்கிள் நம்பராக இருக்காது, அது ஒரு இடைவெளியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதன்படி இப்போ வந்து பியினுடைய மதிப்பு மைனஸ் 1, 2ன்னு இருக்கிற இடத்துல தான் நமக்கு சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இடைவெளியாக எழுதிக்கோங்க அதை. மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி, மைனஸ் 1 2 கிரேட்டர் தென் 0 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நம்ம இதில் இடைவெளியில் இருக்கிற ஏதாவது ஒரு நம்பரை பிரதிட்டு ப்ளஸ் மைனஸ்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம 11th பார்த்துருக்கோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் போட போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு 0 இருக்கும், இந்த இடைவெளியில் 0 இருக்கும். அப்போ நம்ம இங்கேருந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். 0 போட்டிங்க அப்படின்னா பிக்கு பதிலாக 0 போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 16 இன்ட்டு பிக்கு பதிலாக 0 போட்டால் 1 கிடைக்கும். இங்கே பிக்கு பதிலாக 0 போட்டால் மைனஸ் 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஃபைனல் ஆன்சர் நெகட்டிவ்ல கிடைக்குது. ஸோ இப்போ இந்த இடைவெளி நெகட்டிவ், இப்போ இங்கே பாசிட்டிவ், இந்த இடைவெளி நெகட்டிவ், அப்போ முன்னாடி இருக்கிறதும் பாசிட்டிவ். கிரேட்டர் தென் 0 அப்படிங்கிறப்ப ப்ளஸ் சைடு தான் நம்ம ஷேர் பண்ணுவோம், அதையும் போட்டோம். ஸோ இப்போ எனக்கு மெய் மற்றும் வெவ்வேறான தீர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா பி வந்து மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து -1 யூனியன் 2, இன்ஃபினிட்டி இந்த இடைவெளிக்குள்ளே இருக்கும் பொழுது மெய் மற்றும் வெவ்வேறான தீர்வுகள் கிடைக்கும். வெவ்வேறான தீர்வுகள் கிடைக்கும். இதை எழுதிடணும் கரெக்டாக. சரிங்களா? அடுத்து வந்து கற்பனை தீர்வுகள் அப்படின்னா இதே இதில் நெகட்டிவ் லெஸ் தேன் 0 அப்படின்ட்டு இருக்கும். இப்போ லெஸ் தேன் இதே இடைவெளி தானே. அப்போ இங்கே -1, 2 அப்படிங்கிறப்ப இதே இடைவெளி தான், இதே சம் தான். ஆனால் இங்கே கிரேட்டர் தென் 0க்கு பதிலாக லெஸ் தேன் 0ன்னு போடுவோம். போட்டு காமிக்கிறேன் பாருங்க. Delta less than 0. So அப்போ இங்கே என்ன கிடைக்கும் நமக்கு? 16 into p square minus p minus 2ங்கிறது less than 0. அப்போ அதே இடைவெளி. இப்போ 16 இன்ட்டு பி ப்ளஸ் 1 இன்ட்டு பி மைனஸ் 2 less than 0. அப்போ அதையே இடைவெளி மைனஸ் இன்ஃபினிட்டியில் இருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி -1 ப்ளஸ் 2. இங்கே நம்ம அதை போடும்பொழுது இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு, அதெல்லாம் அதே தான் கிடைக்கும். ஸோ லெஸ் தேன் அப்படின்னு வரும்பொழுது மைனஸ் வந்துருக்கிற இடத்துல ஷார்ட் பண்ணணும். ஸோ மைனஸ் இருக்கிற இடத்துல ஷார்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆன்சர் எடுத்து எழுதிட வேண்டியதுதான். P belongs to -1, 2 எனும் இடைவெளியில் எனும்போது கற்பனை தீர்வுகள் கிடைக்கும். கற்பனை தீர்வுகள் அவ்வளோதான். ஸோ என்னென்ன மாதிரி பியினுடைய தீர்வுகள், பியினுடைய எண்கள் எப்படிலாம், பியினுடைய அமைப்பு எப்படிலாம் இருக்கும்பொழுது நமக்கு எப்படிப்பட்ட தீர்வுகள் கிடைக்கும்னு ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பண்ணி முடிச்சாச்சு. ஸோ பாருங்க, இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன் ஒரு தடவை. ஸோ கொடுத்துருக்கிற கணக்கில் டெல்டா அதை வச்சு தான் நம்ம வந்து தீர்வுகளினுடைய தன்மையை ஆராய முடியும். ஸோ டெல்டாங்கிறது b square minus 4ac. கொடுத்துருக்கிற கணக்கில் ஏபிசி எடுத்து எழுதிக்கோங்க. ஏபி கரெக்டாக எடுத்துருவீங்க. சி எடுக்கும் பொழுது பிஆர் ரெண்டா வெறும் ரெண்டை மட்டும் எடுத்துருவீங்க. அதில் பி ப்ளஸ் 2 ரெண்டுமே எக்ஸ் இல்லாத பகுதி. ஸோ ரெண்டுமே மாறிலி தான். அதை கரெக்டாக எடுத்து போட்டுறணும். போட்டு முடிக்கும் பொழுது எனக்கு 16 இன்ட்டு இந்த இருபடி சமன்பாடின் அமைப்பு கிடைக்கிது. இதுதான் டெல்டா. இந்த டெல்டாவை வச்சு தான் நம்ம பியினுடைய தீர்வுகளை கண்டுபிடிக்க போகிறோம். சமமான மற்றும் மெய் மற்றும் சமமான மூலங்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னா டெல்டாவினோட மதிப்பு எக்ஸாக்டாக 0ன்னு இருக்கணும். இப்போ 0ன்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த இருபடி சமன்பாடுகளுக்கு -1 2ன்னு கிடைக்கிது. அந்த எண்கள் கிடைக்கும் பொழுது தான் மெய் மற்றும் சமமான மூலங்கள் கிடைக்கும். மெய் மற்றும் வெவ்வேறான மூலங்கள் அப்படின்னா டெல்டாவினுடைய மதிப்பு கிரேட்டர் தேன் 0. இப்போ கிரேட்டர் தேன் 0னா அதே சமன்பாட்டில் கொண்டு போய் ஈக்குவல் டு 0 போட்டோம் இல்லையா, அதில் கிரேட்டர் தேன் 0. அப்போ அதே மாதிரி சமன்பாட்டினுடைய தீர்வுகள். ஆனால் கிரேட்டர் தென் லெஸ் தென் அப்படிலாம் வரும்பொழுது நமக்கு எக்ஸாக்டாக சிங்கிள் நம்பராக கிடைக்காது, இடைவெளியாக தான் ஆன்சர் கிடைக்கும். இது நம்ம 11th படிச்சிருக்கோம். அதன்படி தான் இங்கே நம்ம போட போகிறோம். ஸோ அப்போ அந்த தீர்வுகள் கிரேட்டர் தென் 0 அப்படின்னா அந்த ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா என்ன ஆன்சர் கிடைக்குமோ அதை வந்து நம்ம இடைவெளியில் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடைவெளிக்குள்ளே ஒவ்வொரு இடைவெளிக்குள்ளே இருக்கிற நம்பர்ஸ் போடும்போது எனக்கு ப்ளஸ் கிடைக்குதா மைனஸ் கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு கிரேட்டர் தென்னா ப்ளஸ் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணணும், லெஸ் தேன்னா மைனஸ் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணணும். இங்கே நமக்கு கிரேட்டர் தென் அப்படின்னு இருக்கிறதுனால ப்ளஸ் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அதே இதில் அடுத்ததில் நம்ம லெஸ் தேன்னு போடும்பொழுது மைனஸ் இருக்கிறதுல ஷேர் பண்ணிக்கணும். இந்த இடைவெளிக்குள்ளே இருக்கிற நம்பர் கிடைக்கும் பொழுது நமக்கு கற்பனை தீர்வுகள் கிடைக்கும். இந்த இடைவெளிக்குள்ளே இருக்கிற எண்களை போடும் பொழுது பிக்கு பதிலாக போடும் பொழுது நமக்கு மெய் மற்றும் வெவ்வேறான தீர்வுகள் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான சம பப்ளிக்ல கேட்டிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு கணக்கும் இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம் அப்படி சைமல்டானியஸாக.
பயிற்சி 3.2ல் ஒன்றாவது கணக்கு. கே என்பது மெய்யெண் எனில் இந்த ஒரு இருபடி சமன்பாடை கொடுத்துருக்காங்க பாருங்க. எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மூலங்களின் இயல்பை கேயின் வழி ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே சிமிலர் தான், அப்படியே கண்டினியூஷனாக நான் சொல்லிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஏபிசி இப்போ எடுத்த மாதிரி எடுத்தோம் இல்லையா? ஸோ தன்மை காட்டி டெல்டாவினுடைய மதிப்பு b² minus 4ac கொண்டு போய் அப்ளை பண்ணிட்டோம். இங்கே நமக்கு இருபடி சமன்பாடு k² minus 8k மட்டும்தான் இருக்குது, மாறிலி இல்லை. இதுவுமே ஒரு இருபடி சமன்பாடு தான். இதில் கேவை பொதுவாக எடுத்துட்டிங்கன்னா கே இன்ட்டு கே மைனஸ் 8ன்னு கிடச்சிட்டு இதுதான் நம்மளுடைய டெல்டாவின் மதிப்பு. இப்போ போட்ட மாதிரியே மெய் மற்றும் சமமான மூலங்கள் எப்போ கிடைக்கும்? டெல்டாவினுடைய மதிப்பு ஈக்குவல் டு 0ன்னு இருக்கிறப்ப அப்போ கேயினுடைய மதிப்பு 0 மற்றும் 8. 0 மற்றும் 8ன்னு வரும் பொழுது கேயினுடைய மதிப்பு 0 8ன்னு எக்ஸாக்டாக கிடைக்கும் பொழுது மெய் மற்றும் சமமான மூலங்கள் கிடைக்கும். மெய் மற்றும் வெவ்வேறான மூலங்கள்னா கிரேட்டர் தேன் 0. கிரேட்டர் தேன் 0 அப்படின்னா அதே மாதிரி இடைவெளி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? 0 8 மார்க் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் ஏதாவது ஒரு நம்பர் இந்த இடைவெளிக்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் -5 -7 அந்த மாதிரி ஏதாவது எடுத்து போட்டிங்கன்னா எனக்கு ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கிது. ப்ளஸில் ஆன்சர் கிடைக்குது, அடுத்து மைனஸ், அடுத்து ப்ளஸ். ஸோ கிரேட்டர் தென் அப்படின்னு இருக்கிறப்ப ப்ளஸ் இருக்கிற இடத்துல ஷார்ட் பண்ணி விட்டுடும். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து 0 யூனியன் 8லேருந்து இன்ஃபினிட்டி இந்த இடைவெளிகளுக்குள்ள கேயினுடைய மதிப்பை எடுக்கும் பொழுது மெய் மற்றும் வெவ்வேறான மூலங்கள் கிடைக்கும். அடுத்து கற்பனை மூலங்கள்ல பாருங்க, டெல்டா லெஸ் தென் 0 அதே இடைவெளி தான். இங்கே நடுவில் லெஸ் தென் அப்படிங்கிறப்ப மைனஸ் இருக்கிற இடத்துல ஷார்ட் பண்ணிக்கணும். இப்போ 0லேருந்து 8 வரைக்கும் இருக்கிற எண்களை நம்ம வந்து போடும் பொழுது கற்பனை மூலங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த சமயம் கொள்ளும். ரெண்டுமே சேம் மாடல் தான். நான் வெவ்வேறு இடத்துல நான் வந்து நோட்டில் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு எக்ஸசைஸ் தள்ளி இருக்கும், ஆனால் ரெண்டுமே சேம் மாடல். இப்போ சொன்ன இதில் வச்சுட்டு இதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க, பப்ளிக்கில் கேட்டுருக்காங்க. Thank you so much.